முகலாயர்களுடைய படையெடுப்பு. ரங்கநாத பெருமாளே கோயில்ல இல்லை, கடத்திட்டு போயிட்டான் டெல்லி சுல்தான். அவனிடத்திலிருந்து கொண்டு வரும்போது அவன் வீட்டு பெண் இருக்கிறாளே, அவள் ரங்கநாதரிடத்திலே மயங்கி அவள் அந்த ரங்கநாதர் பின்னாடியே வந்துட்டா. அவன் மீது கொண்ட ஆசை, ரங்கநாதன் மீது கொண்ட ஆசையின் காரணமாக அவள் பின்னாலேயே வந்துட்டா. அவளையும் ஸ்ரீரங்கத்தில் கோயிலா வச்சிருக்கிறோம். நீங்க போய் பாருங்க, துலுக்க நாச்சியார்னு ஒரு கோயில் இருக்கும். இத்தனை படையெடுப்புகளுக்கு பின்பும் இந்த சமயம் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் இது போதாதா இந்த மண் புண்ணிய பூமி என்பதற்கு? பாரதி சொன்னானே, சுதந்திர தேவி நினை தொழுதிடல் மறக்கிலேனே. என்ன மறக்க முடியாதுமா என்னால, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் உன்னை நினைக்கிறத மறக்க மாட்டேன். ஏனென்றால் இந்த பூமி அப்படிப்பட்ட பூமி. நான் இதற்கு முன்பு சொன்ன வரலாறுகளை எல்லாம் நீங்க நம்புவீர்களோ மாட்டீர்களோ எனக்கு தெரியாது. ஆனா இப்ப விவேகானந்தரை நீங்க நம்பித்தான் ஆகணும். எவிடன்ஸ் இருக்குல்ல. பராக்கிரம பாண்டியனை சொன்னேன், கமலவதி தாயாரை சொன்னேன், ராஜராஜ சோழனை சொன்னேன். இதெல்லாம் நாங்க பார்க்கலையே நீங்க சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களை நீங்க பார்க்கறீங்களா இல்லையா? இந்த தேசத்தை நேசித்தவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா இல்லையா? எத்தனையோ பேர் நேசித்தார். அவர்கள் நேசித்ததற்கெல்லாம் அளவே இல்லை. இந்த தேசத்தை அவர்கள் எப்படி நேசித்தார்கள் என்பதற்கு அளவே இல்லை. கர்ம வீரர் காமராஜர் ஒரு முறை வீதியிலே போய் கொண்டிருந்தார். ஒரு பையன் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். கூப்பிட்டு கேட்டார், ஏன்டா ஆடு மாடு மேய்க்கிற? ஏன்டா ஆடு மாடு மேய்க்கிறேனா? வேலை அதான் மேய்க்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? பள்ளிக்கூடத்துக்கு போனால் சோத்துக்கு வலி, பள்ளிக்கூடத்துக்கு போப்பா. யார் சொல்றாரு? காமராஜர். பள்ளிக்கூடத்துக்கு போப்பா. அவன் சொன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போனா பிச்சை தான் எடுக்கணும்னா. சொன்ன வார்த்தை இதே தான், பள்ளிக்கூடத்துக்கு போனா பிச்சை தான் எடுக்கணும்னா. காமராஜர் சொன்னார், பள்ளிக்கூடத்திற்கு போனால் பிச்சை எடுக்க வேண்டும் என்று என் நாட்டிலே ஒருவன் சொல்கிறானே, என் தேசம் அவ்வளோ கேவலமாகவா போய்விட்டது? அவனை பார்த்து சொன்னார், நீ பிச்சை எடுக்க போகாதே, நீ படிக்க போ, உன் கல்விக்காக நான் ஒவ்வொருவரிடத்திலும் பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னான் ஒரு தலைவன். நினைச்சு பார்க்க முடியுமாங்க? நினைத்து பார்க்க முடியுமா? இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நீங்க? இந்த நாட்டை நேசித்து அப்படி ஒரு தலைவர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அறிஞர் அண்ணாவுக்கு புற்றுநோய். மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் சொன்னார்கள், நீங்க ஏசியிலேயே தான் இருக்கணும், 24 ஹவர்ஸ் நீங்க ஏசியில தான் இருக்கணும். அண்ணா ஏசியில இருக்க மாட்டேங்கிறார்.
அண்ணா அப்ப சொல்றாங்க கூட இருக்கிற ஆட்கள்லாம், அண்ணா அங்க போய் இருந்தா ஏசி, இங்க போனா ஏசி கிடைக்கும். பதில் சொன்னார் பாருங்க அண்ணா. அண்ணா மாதிரிலாம் அழகான நடை உலகத்துல யாருக்கும் கிடையாது. ஓசியில் ஏசி அனுபவிக்க நான் ஒன்றும் தாசி வீட்டு பிள்ளை இல்லையடா என்று சொன்னார். ஓசியில் ஏசி அனுபவிக்க நான் ஒன்றும் தாசி வீட்டு பிள்ளை இல்லையடா என்று சொன்னார். என்ன எப்படி நேசித்திருப்பார்கள் இந்த மண்ணை. அறுவை சிகிச்சை செய்யும் போது இரு புத்தகம் படிச்சிட்டு இருக்கேன், படிச்சு முடிச்சுட்டு வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன்னாரு. அறுவை சிகிச்சை ஏன்பா? ஒருவேளை அறுவை சிகிச்சை செய்யும் போது நான் இறந்து விட்டால் இந்த புத்தகத்தை படிக்காமலே அல்லவா இறந்து விடுவேன், அது எனக்கு வேண்டாம், நான் படித்து விட்டு இறந்து விடுகிறேன் என்று சொன்னவர் அண்ணா. நேசித்தார்கள். ஜீவானந்தம்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அப்படி இருக்கு, அப்படி சொல்ல வேண்டியிருக்கு இந்த நாட்டில். பா ஜீவானந்தம் தோழர். காமராஜர் இவர் கம்யூனிஸ்ட், காமராஜர் காங்கிரஸ். ஜீவானந்தம் வீட்டுக்கிட்ட தான் மீட்டிங்கு. மேடையில் காமராஜர் உட்கார்ந்துருக்கார். அந்த மேடைக்கு ஜீவானந்தமும் வரணும், வரமாட்டேங்கிறார், வரல. என்னாச்சுன்னு தெரியல. காமராஜர் ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்தார், இருப்பா நான் போய் வீட்டிலேயே பார்த்துட்டு வரேன். நேராக வீட்டுக்கே போயிட்டார். ஜீவானந்தம் ஜீவானந்தம் அது ஒரு ஓட்ட குடிசை வீடு, கம்யூனிஸ்ட் தலைவரோட வீடு. நான் சொல்றது யாரோட வீடு? ஒரு கட்சியினுடைய தலைவனுடைய வீடு எப்படி இருந்ததுன்னு பாருங்க. தட்டுனா படல் உள்ள உளுந்துரும், அப்படி ஒரு கதவு. உள்ள போனார் ஜீவானந்தம் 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 எட்டி பார்த்தாரு. ஏப்பா மீட்டிங் ஆரம்பிக்க போது இன்னும் வராம இருக்கிறேன்னு என்ன பண்றேன்னு யாரு கேட்கறது? காமராஜர் சொல்றாரு. ஜீவானந்தம் சொன்னார், ஒரு அரை மணி நேரம் வந்துடுறேன் போங்க. அரை மணி நேரம் ஏன், இந்த நல்லா தானே இருக்க, வா போலாம். இல்லை வர்றேன் நீங்க போங்க. உள்ள இருந்தே குரல் கேட்குது. அட வாப்பா போலாம். ஜீவானந்தம் சொன்னாரு, நீங்களாம் நினைச்சு பார்க்கவே முடியாதுங்க. சொன்னாரு, என்கிட்ட இருக்கிறது ஒரு வேஷ்டி, அதை துவைச்சி காய வச்சிருக்கேன், அது காஞ்சவுன்னு கட்டிட்டு வர்றேன் போப்பான்னார். ஒருத்தன் ஒரு வேஷ்டியோட ஒரு தலைவன் வாழ்ந்திருப்பானா? நல்லா கிள்ளி பார்த்துக்கிறேன், இந்த நாட்டில் இப்படிலாம் இருந்தாங்களா? அவரோட மனைவிக்கு அரசாங்க வேலையை காமராஜர் யாருக்கும் தெரியாம கொடுத்தாரு. தெரிஞ்சா ஜீவானந்தம் வாங்கிக்க மாட்டார். ஜீவானந்தம் தலைமறைவு வாழ்க்கை நடத்துறார். தலைமறைவு வாழ்க்கை நடத்திட்டு அவரோட அலுவலகத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு திருப்பூர்ல. அவரை பார்க்க ஒரு பெண் வரா. ஒரு 2-3 பெண்கள் வந்தாங்க. அவங்களோட வேண்டுகோள் எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போறாங்க. மூணாவதா ஒரு பெண் வந்தா. அந்த பெண்ணை பார்த்து இவர் கேட்கிறார், யாரம்மா நீ? அவர் கேட்கிற கேள்வி என்ன? யாரம்மா நீ? அந்த பெண் சொன்னால், என் தாத்தாவின் பெயர் குலசேகரதாஸ், என் தாத்தாவின் பெயர் குலசேகரதாஸ், என் அம்மாவின் பெயர் கண்ணம்மை, என் அப்பாவின் பெயர் ஜீவானந்தம், நான் உங்கள் மகள் என்று சொன்னாள்.
பெத்த பிள்ளைய தெரியலீங்க அந்த மனுஷனுக்கு, தெரியல. பெற்ற மகளை தெரிந்து கொள்ளாமல் ஒரு தலைவன் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறான். காந்தியடிகள் வர்றாரு, 11,000 10,000 கெஜம் நூலை கொடுக்குறாரு. உங்ககிட்ட தானே நூலை பற்றி சொல்ல முடியும். அம்மாப்பேட்டையில் நெசவு தொழிலை பற்றி சொல்லாமல் உலகத்தில் எங்கே போய் சொல்றது? 10,000 கெஜம் நூலை கொடுக்கிறார். யாரு? ஜீவானந்தம் கதர் துணிக்காக காந்தியடிகளிடம் கொடுக்கிறார். காந்தியடிகள் ஆச்சரியப்பட்டு போனார், இவ்வளோ பெரிய சொத்து கொடுக்குறீங்க, அப்ப எவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பார் இவர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார் காந்தியடிகள். அவரை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்கும், உங்களுக்கு என்ன சொத்து, உங்களுக்கு எது சொத்து? யார் கேட்கிறார்? காந்தியடிகள் கேட்கிறார். ஜீவானந்தம் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இந்தியாதான் என்னுடைய சொத்து என்று சொன்னார். எனக்குன்னு எந்த சொத்து இல்லப்பா, இந்த நாடு என் சொத்து. மகாத்மா காந்தி திரும்ப சொன்னார், நீதானடா இந்த நாட்டின் சொத்து என்று சொன்னார். இப்ப தெரியுதுங்களா? நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே சுதந்திர தேவி, நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. ஏன் பாரதி மறக்கல? ஏன் மறக்கல? இப்படி நேசித்தார்கள், இப்படி நேசித்தார்கள். வ.உ. சிதம்பரம் பிள்ளை செக்கிழுக்கிறார். அவரை அவருடைய தம்பி பைத்தியம் பிடிச்சிருச்சு. அவருடைய தம்பிக்கு கோடீஸ்வரன், லட்சாதிபதி, வழக்கறிஞர். ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சலாம் போட்டிருந்தா போதுங்க, அந்த மனுஷன் இன்னைக்கு எவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா இருந்திருப்பார் தெரியுமா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஆனால் அந்த மனிதன் என்ன செய்தார்? ஆங்கிலேயனுக்கு எதிராக சூரியனே மறையாத தேசம் என்று சொல்பவன் ஆங்கிலேயன். அவன் சொல்லுவான், என் நாட்டில் சூரியனே மறையாதுன்னுவான். சூரியன் மறையாத தேசம் எங்கேயாவது இருக்காங்க? எங்கேயாவது இருக்கா? ஆனால் அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான் தெரியுமா? சூரியன் மறையாத தேசம் எங்கள் தேசம் என்று சொல்வான். ஏன் சொல்றான் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் சொன்னான்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உலகம் முழுவதும் அவனுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. அதனால் ஏதோ ஒரு தேசத்தில் சூரியன் ஒளி வீசிக்கொண்டே இருப்பான், அதனால் சூரியன் மறையாத தேசத்துக்கு சொந்தக்காரர்கள் நான் என்று சொன்னான் ஆங்கிலேயன். அந்த ஆங்கிலேயனை எதிர்த்து ஒரு தமிழன் கப்பலோட்டினான். விடுவானா? கொண்டு போய் சிறையில் வச்சுட்டான். என்னடா வேலைன்னா செக்கிழுக்கிற வேலை. மாடு இழுக்க வேண்டிய செக்கை மனிதன் இழுத்தான். கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கு.
வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பார்ப்பதற்கு அவருடைய மனைவி மீனாட்சி அம்மையார் வருகிறார். சிறைச்சாலையில போய் பார்க்கிறார். கண்ணீர் வடிக்கிறார், அலறார். ஐயோ இப்படி கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் கையை பார்த்தா கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கு, ரத்தம் வடிகிறது. துடித்து போனால், ஐயோ கையிலே ரத்தம் வடிகிறதே, காப்பு காய்த்து போயிருக்கிறதே. அழுதாள் அந்த தாய். வஉசி சொன்னார், அழாதே மீனாட்சி, ஏம்மா அலற, ஏன் அலற? ஐயோ செக்கிழுக்கிறீர்களே, வழக்கறிஞராக நீங்கள் எவ்வளவு கம்பீரமா நடந்திருப்பீங்க, செக்கிழுக்கிறீர்களே, உங்கள் கையெல்லாம் காப்பு காய்த்து போயிருக்கிறதே, செக்கிழுக்கிறீர்களே செக்கிழுக்கிறீர்களேன்னு துடிக்கிறார் மீனாட்சி அம்மையார். வஉசி சொன்னார், மீனாட்சி, நான் செக்கிழுப்பதாகவா நினைத்து கொண்டாய்? இல்லையடி இல்லை. நான் செக்கிழுப்பதாகவா நினைத்துக் கொண்டாய்? இல்லையடி இல்லை. சுதந்திர தேவி வீற்றிருக்கிற தேரை இழுப்பதாக நினைத்துக் கொண்டுதான் அடி நான் தேர் இழுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். செக்கையே என்ன நினைச்சு இழுத்தேன்னா சுதந்திர தேவி உட்கார்ந்திருக்கிற தேருன்னு நினைச்சு இழுக்கிறேன்னார்.